ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதினா துவையல் செஞ்சிடலாம். துவையல், புளிப்பாக சட்னி. இது வந்து ஈவினிங் வந்து 7 மணி, காலையில் கிடையாது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலாம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் சட்னு டைம் கேட்டுக்கணும். இஞ்சி, பச்சை மிளகா, புளி. இந்த பச்சை மிளகா பாருங்கள், நல்லா வழவழன்னு நல்லா நீட்டாக இருக்குது. இது காரம் கம்மியாக தான் இருக்கும். இஞ்சி நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பச்சை மிளகாயில் ஒரு விஷயம், முழுசாக போட்டால் வெடிக்கும். அப்படி கட் பண்ணி போடுங்க, அப்படி கட் பண்ணி போடுங்க. நாங்கள் முழுசாக போட்டு வெடித்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அதனால் அப்படி கட் பண்ணி போடுங்க. வதக்கிக்கலாம் நம்ம. கூடவே நம்ம கோதுமை தோசை செஞ்சுக்கலாம் நைட்டு டிஃபனுக்கு. இதை நைட்டே நம்ம செஞ்சு இந்த மாதிரி தொட்டுக்கையும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சாதத்துக்கு சாதம் வடித்து காலையில் நம்ம அதை வந்து புதினா சாதம் மாதிரி கொண்டுன்னு போகலாம். இதில் இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சியும் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். சில பேர் புளியை கூட வதக்குவாங்க. நீங்கள் இஷ்டமாக இருந்தால் புளியை லைட்டாக வதக்கி எடுத்துக்கங்க, இல்லையா அதை அரைக்கும் போது சேர்த்துக்குங்க. தீயை கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் 20 ரூபா. இது கூட வந்து கருவேப்பிலையும் கொடுத்தாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து இடைய வச்சிட்டேன், சும்மா கொஞ்சம் தான் போட்டுக்கினேன். இது வந்து 20 ரூபா. 20 ரூபாய்க்கு நமக்கு 3 பேருக்கு நல்ல ஒரு சட்னி கிடைக்கும். நம்ம நிறுத்திக்கலாம் அடுப்பை. இதை எடுத்து வச்சுப்போம். பாகிஸ்தான் நியூஸில் வந்து கிரிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே இதை கொஞ்சம் ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு வந்துடுவோம், ஆற வச்சுட்டு வந்துடுவோம். அதுக்கடுத்து நம்ம புதினா அரைப்போம்.
இந்த தோசை நம்ம எடுத்துருவோம். அடுத்த தோசையை ஊற்றிக்கலாம். கோதுமை தோசை தான். மஞ்சத்தூள்லாம் போட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். சீரகம் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக எண்ணெய். இது பாட்டு வேகட்டும். நாம் அடுத்தது அரைச்சிக்குவோம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். மிக்சி கொஞ்சம் டைட்டாக ஆகிடுது அப்பப்போ. டைம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் செஞ்சுக்கிறோன்றது தான். வீட்டில் பெரியவங்க இருந்தால் இந்த புதினா கொத்தமல்லியை ஆஞ்சி வாங்கிடுங்க. நான் வந்து கொஞ்சம் தண்டெல்லாமே கிள்ளி போடுவேன். எல்லாத்தையும் ஒரு வெறும் இலையை மட்டும் எடுக்க மாட்டேன். பிஞ்சி தண்டு இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கிள்ளி போட்டுப்பேன். போட்டு தான் அரைப்பேன். எல்லாம் மஞ்சிடும், நல்லா இருக்கும் நார் சத்து.
மிக்சி கழட்ட முடியல, டைட்டாக இருக்குது. முதல்ல ஒரு தோசையை ஊற்றிக்கிட்டே இருப்போம். மஞ்சத்தூள் போட்டு கோதுமை தோசை ஊற்றலாம். இதில் நீங்கள் என்னென்ன சேர்க்கணும்னு நினச்சாலும் சேர்க்கலாம். ஒரு நாளைக்கு நான் வெறும் கோதுமை தோசை மட்டும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். கோதுமை தோசை ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது புதினா சட்னிக்கு, இந்த புதினா துவையலுக்கு கண்டிப்பாக நம்ம கோதுமை தோசை தான் சாப்பிடணும். ஏன்னா புளிச்ச மாவு, இட்லி மாவு வந்து புளிச்சிருக்கும், புளிப்பு சுவையாக இருக்கும். நமக்கு வந்து அது வந்து இந்த துவையலும் புளிப்பாக இருக்குமா, அப்போ சாப்பிடும்போது பிடிக்காது. அதனால் நம்ம இதை மாதிரி கோதுமை தோசைக்கு தான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் தொட்டுக்கிட்டா. இப்போ நான் கடுகு வச்சுருக்கேன், கடுகு போட்டுக்கலாம். வீடியோவில் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இல்லாமல் இருக்கும். ஆனால் என்னுடைய அனுபவத்தை எங்கள் வீட்டில் செய்கிறத சமையலை உங்களோட, ஆனால் உங்களுக்கு சாப்பிட கொடுக்காம செய்கிறேன், அதுதான் ஒரு குறை. தினமும் செஞ்சு சாப்பிட்றதுல இன்றைக்கி இதை போடலாம், தெரியப்படுத்தலாம், உங்களோட கலந்து பேசலான்றது தான் நான் பண்ணுறேன். இது வந்து கடுகு போட்டுக்கலாம். நிறைய வீடியோ, அலங்காரமான வீடியோக்கள்லாம் வரும். எனக்கு நான் என்ன சமையல் பண்ணுறேன், அதை எப்படி ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன், இது கூடுதலாக நேரம் ஆகிறதாவும் சில நண்பர்கள் சொல்கிறீங்க, அது எனக்கு தெரியுது. வீடியோ போடுறதுனால தான் வீடியோவாக அதை நான் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்போது தான் அந்த மாதிரி ஆகுது. மற்றபடி டேரெக்டாக சமையல் மட்டும் பார்த்தோன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு இதை விட கம்மியாகும் நேரம். அந்த டிப்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை விட அதிகமாகவே ஆகாது. கைட்டு கொடுங்க, டைட்டாக இருக்கு.
இதை நம்ம அரைச்சி அரைச்சி இதில் அப்படியே ஊற்றிக்கினே இருக்கலாம். சில பேர் புதினா கொத்தமல்லி இதையெல்லாம் வதக்கி அதை அதுக்கப்புறம் அரைப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. இல்லை என்ன மீதியும் போட்டுக்கணும். நல்லா மண் இல்லாமல் அலசி எடுத்துக்கணும். எவ்வளோ துவையல் ஆகுது, எவ்வளோ நேரம் ஆகுது, அவ்வளோதான். கடுகு இனிமேல் வேண்டாம், மிளகு போட்டுருவோம். உப்பு மட்டும்தான் தேவைப்படுது. ஃபேனில் ஆற வச்சுட்டேன், கொண்டு வந்துட்டேன். இதிலே சேர்த்துக்கிறேன். புளி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன இஞ்சி துண்டு இருக்குது, இன்னும் ஒரு தரம் ஓட்டுவோம். பச்சையாகவே அரைச்சி போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா புதினா கொத்தமல்லி சிலர் வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி மறுபடியும் வதக்கி அதில் இருக்கிற எல்லா சத்தும் போயிடும். நான் இஞ்சி பச்சை மிளகா கூட சில நேரம் கம்மியாக சேர்த்துக்குவேன், ஆனால் வதக்காமல் சேர்ப்பேன். சில நேரங்களில் வதக்கி சேர்ப்பேன். வதக்கி சேர்க்கும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் இஞ்சி பச்சை மிளகாலாம். அதை மட்டும் நம்ம புரிஞ்சுனா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன கிடைக்கும், இந்த வீடியோலாம் என்ன அப்படிலாம் இல்லை. நாம் பேசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் இதில் இருக்குது. நம்ம சமைக்கிறது, பார்க்குற படத்தை பற்றி பேசிக்கிறது, பார்த்த படத்தை பற்றி, பழைய படங்களை பற்றி பேசிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போடுங்க. எண்ணெய் சில பேர் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றுவாங்க. எண்ணெய், உப்பு, காரம் இதெல்லாம் நம்மளுடைய சாய்ஸ் தான். இது போட்டு போட்டுன்னு அப்படியே அது என்னது நம்ம நேஷ்னல் ஜியாகிரபிலாம் பார்ப்போமே, எரிமலை குழம்பு, அந்த மாதிரி பட்டாக் பட்டாக் பட்டாக்குன்னு வெடித்து மேலே அடிச்சிடும். அதனால் பார்த்து எடையை நின்று செய்யுங்க. இந்த திக்கான பொருள்லாம் கொதிக்க வைக்கும்போது தீயை குறைச்சி வைங்க. அதிகமாக வச்சிங்கன்னா இது பார்த்திங்களா, இது பாருங்கள் வெடிக்குது பட்டு பட்டுன்னு. என் கையில் கூட வெடித்து உழுது பாருங்கள். இது மாதிரி உழும். நீங்கள் கொஞ்சம் எடையை நின்று பண்ணுங்க. ரொம்ப திக்காக இருக்கும்போது அப்படி தான் வெடிக்கும் தீ ஏற்றுனா. அதுக்கு என்ன பண்ணுங்கள், நாம் தான் ஒரு கவசத்தை அது மேலே போட்டுருவோம். போட்டுட்டு தீ கொஞ்சம் ஏற்றிடுவோம். இப்போ தோசையை பொறுமையாக சுட்டுட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது இங்கே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். டைம் பாருங்கள், அவ்வளோதான். நான் ஒரு 7:25க்கு ஆரம்பித்தேன். இவ்வளோதான். கொஞ்சம் இப்படியும் அப்படியும் செஞ்சது தான். இந்த துவையல் சாப்பிட்லாம், செரிமானம், குளிர்ச்சி எல்லாத்துக்கும் உகந்தது. டக்குன்னு ஆகிடும் வேலை. கோதுமை தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பானிபூரியை சாப்பிடுவாங்க பாருங்கள், அந்த டேஸ்ட்டு மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும் கோதுமை தோசைக்கு சாப்பிடும்போது. நீங்கள் எடுக்கும்போது பார்த்து எடுங்க, அவ்வளோதான் டைம் ஆகும். நீங்கள் எண்ணெய் வேணுன்னா போட்டுக்கலாம். அந்த க்ரீன் கலரு புதினா கொத்தமல்லிக்கு நீங்கள் ரொம்பலாம் கொதிக்க வைக்கணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்ல வாசனை வருது, கம கம கமன்னு வாசனை. எண்ணெய் வேணும்னா நீங்கள் தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கறதுலையும் புளிப்பு சேர்க்கறதுலையும் இது கூடுதல் டேஸ்ட்டு தரும் துவையல். இந்த துவையல் புதினா துவையல கருகடித்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இன்னும் கொஞ்சம் நேரம் தான். என்னடா இது அவ்வளோ ராவாக எடுத்துட்டாங்களோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதுக்காக தான் உங்களுக்காக இன்னும் 2 நிமிஷம் 7:45 முடிச்சிக்கலாம். இன்னொரு கிண்ணம் இதே போல் இன்னொரு கிண்ணம் குறைச்சிட்டு தரங்க. தீயை குறைச்சிட்டு எண்ணெய் பட்டு பட்டுன்னு மேலே வெட்டிக்கும். பாருங்க. அதனால் புதுசாக சமைக்கிறவங்க பாவம் கொப்பளம் போட்டுக்காதீங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க. இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்க வேணாம். எனக்கு உங்களோட பேசுறதுல ஒரு சந்தோஷம். நான் புதுசாக இருந்தப்ப எனக்கு நிறைய விஷயங்கள் இதெல்லாம் சமைச்சிட்டு தானே இருக்காங்க, நமக்கு மட்டும்தானே தெரியல அப்படின்னு கவலைப்பட்ட காலமும் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறுத்திக்கிறேன். டைம் அவ்வளோதான், நிறுத்திடுறேன். அவ்வளோதான் டைமு. இப்போ நான் இந்த கோதுமை தோசைக்கு எங்கள் வீட்டில் நைட்டு டிஃபன் மேட்ச் ஓடிக்கிட்டே இருக்குது, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு. கோதுமை தோசைக்கு நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். இது சேப்பங்கிழங்கு மதியம் செஞ்சேன், நான் உங்களுக்கு வீடியோ போடல. சேப்பங்கிழங்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிடட்டும். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கொடுக்காம சாப்பிட போகிறது ஒன்று தான் எனக்கு குறைக்கும் மனக்குறை. Thank you friends. ஆனால் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். Thank you friends, thank you so much.